இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போறோம்னா, ஸ்டாலின் இப்படி ஒரு ஆர்டர் போடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சில பேர் நம்மக்கிட்ட சொன்ன உடனேயே அது சென்னை கே கே நகர் தனசேகரோட பேரன் விவகாரம் தான் நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அதனால ஸ்டாலின் இந்த விஷயத்தில் என்ன முடிவெடுத்தாரு அப்படின்னு நம்ம விசாரிச்சதில் கிடைச்ச ஒரு அப்டேட்டை தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். சென்னை திமுக பிரமுகரில் ஒருத்தரும் மாநகராட்சி கவுன்சிலருமான கே கே நகர் தனசேகரன் கட்ட பஞ்சாயத்தில் தொடங்கி பல்வேறு விவகாரங்களில் அவரோட பெயர் அடிபடுறது வழக்கம். இதனாலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலப்போ கே கே நகர் தனசேகரனுக்கு இந்த காரணங்களாலேயே சீட்டு கொடுக்கல திமுக தலைவர் ஸ்டாலின். இதனால கோவப்பட்ட தனசேகரன் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களெல்லாம் ஒன்று திரட்டி சென்னை அண்ணா அறிவாலயத்துக்கே போய் போராட்டத்தை நடத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உள்ளாட்சி தேர்தல் அப்போ சென்னை மாநகராட்சி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். சென்னை மேயர் பதவி எஸ்சி பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்ததுனால துணை மேயர் பதவிக்கு ரொம்பவே முட்டி மோதி பார்த்தாரு தனசேகரன். ஆனா தனசேகரனோட அந்த உண்மையான முகம் இதுக்கு பெரிய தடையா இருந்துச்சு. ஆனா இத்தனை தடைகளுக்கு அப்புறமாவும் கே கே நகர் தொகுதியை விட்டுடாம அறக்கட்டளைகள் மூலமாகவும் இடைவிடாத கட்சி பணிகள் மூலமாகவும் திமுக தலைமையோட அந்த குட் புக்கிங் நோக்கி மூவ் ஆயிட்டு இருந்தாரு தனசேகரன். அவரோட மகள் கனிமொழி திமுக மகளிர் அணியில பொறுப்பாளராகவும் இருந்துட்டு வராங்க. இந்த முறை எப்படியாவது விருகம்பாக்கம் தொகுதி தனசேகரனுக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிற பேச்சும் அடிபட்டு வந்த நிலையில தான் இப்படி தன்னோட பேரன் விவகாரம் அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்துருச்சு. தனசேகரன் பேரன் தான் காரை ஏற்றி கொலை செஞ்சாரா, இந்த கொலை வழக்குல எப்படி சிக்கினார்னு விசாரிச்ச வகையில தனசேகரன் மகள் கனிமொழி சுரேஷ் இவங்களோட ஒரே மகன்தான் அந்த சந்துரு. இதனால பேரன் மேல தாத்தா தனசேகரனுக்கு ரொம்பவே பாசம் அதிகமா. இதனால தன்னோட அரசியல் வாரிசாவே சந்துருவை வளர்த்துட்டு வந்திருக்கிறாரு தனசேகரன். இதுக்காகவே சில முக்கியமான சந்திப்புகள் அப்பெல்லாம் சந்துருவையும் கூட அழைச்சிட்டு போறதையும் வழக்கமா வச்சிருந்திருக்காரு தனசேகரன். அந்த சந்துரு தான் நண்பர்களுக்காக ஒரு தரப்பு கிட்ட சண்டை போட போய் இப்படி கொலை வழக்குல சிக்கிட்டதா சொல்றாங்க. சந்துருவோட நண்பர்கள்ல ஒருத்தர் பிரணவ், அவரு ஒரு பொண்ணை காதலிச்சுட்டு வந்தாரு. அந்த பெண்ணை வெங்கடேஷ் அப்படிங்கிற ஒரு இளைஞரும் காதலிச்சிருக்காரு. இதனால பிரணவ் வெங்கடேஷ் இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு மோதல் ஏற்பட்டுச்சு. இதுல பிரணவ் பக்கம் சந்துருவும் அவரோட நண்பர்களும் இருந்திருக்காங்க. வெங்கடேஷ் பக்கம் nithin sai, அபிஷேக் உள்ளிட்ட நண்பர்களும் இருந்திருக்காங்க. இந்த நண்பர்களுக்கு இடையில பிறந்த நாள் பார்ட்டி ஒன்றுல கை கலப்பு ஏற்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து நிதின் சாயையும் அபிஷேக்கையும் சந்துரு, பிரணவ் உள்ளிட்ட நண்பர்கள்லாம் சொகுசு கார்ல விரட்டி இருக்காங்க. அப்பதான் திருமங்கலம் பகுதியில nithin sai ஓட்டிட்டு போன அந்த ஸ்கூட்டர் மேல சந்துருவும் அவரோட நண்பர்களும் ஓட்டிட்டு வந்த சொகுசு கார் மோதுனுச்சு. இதுல nithin sai சம்பவ இடத்திலேயே உயிரிழக்க சந்துரு கொலை கேஸ்ல சிக்கிட்டார். nithin sai கல்லூரியில படிச்சுட்டு இருக்கிற ஒரு மாணவர் அப்படிங்கிறதுனால சென்னை மாநகரையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய இந்த கொலை சம்பவம், அதுல கே கே நகர் தனசேகரனோட பேரனுக்கு இருக்கிற தொடர்பு குறித்த ஃபுல் ரிப்போர்ட் இரவோட இரவா முதல்வர் ஸ்டாலினோட பார்வைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. ஸ்டாலின் இந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு எப்படியும் இந்த சம்பவத்தை எதிர்க்கட்சிகள் கையில் எடுத்து ரொம்ப பெருசாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால உடனடியா பேரனை சரண்டர் செய்ய சொல்லுங்க, இல்லைன்னா தனசேகரனை கட்சியை விட்டே நீக்கிடுவோம், இதை தனசேகரனை கூப்பிட்டே சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப கராரா சொல்லியிருக்கிறாராம் சி எம் ஸ்டாலின். முதல்வர் ஸ்டாலினோட இந்த கடும் எச்சரிக்கைக்கு அப்புறம்தான் தலைமறைவா இருந்த தன்னோட பேரன் சந்துருவை திருமங்கலம் போலீஸ்ல சரணடைய வச்சிருக்காராம் தனசேகரன். முதல்வர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் அமர்ந்தப்ப நடந்த அந்த பிரியாணி கடை தகராறுல ஸ்டார்ட் பண்ணி தனசேகரன் பேரன் சந்துரு விவகாரம் வரைக்கும் பாரபட்சமே பார்க்கறது இல்லையா. சட்டம் ஒழுங்கு விஷயத்துல ரொம்ப கண்காணிப்பா இருக்கிறதுனால தான் இப்பவும் தனசேகரனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்திருக்கிறாரு சி எம் ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க திமுக நிர்வாகிகள். சரி, இதே நேரத்துல nellai kavin ஜாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தினால தென் மாவட்டங்கள்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்கே அப்படின்னு அதை போய் விசாரிக்கிறப்போ அதுல ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதை தான் நம்ம அடுத்த அப்டேட்டா பார்க்க போறோம். நெல்லை ஐடி ஊழியர் கவின்குமார் ஜாதி ஆணவ படுகொலை தான் தென் மாவட்டங்களில் ரொம்பவே கொந்தளிக்க வச்சிருக்கு. ஜாதி ஆணவ கொலையை இனிமேலும் சும்மா வேடிக்கை பார்க்காம கடுமையான சட்டங்கள் மூலமா தடுக்க வேண்டிய நெருக்கடியை திராவிட மாடல் திமுக அரசுக்கு உருவாக்கியிருக்கு. இதுக்கான குரல்களும் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகிட்டே வருது. யூஸ்வலாக இந்த மாதிரியான படுகொலை சம்பவங்கள் நடந்தால் அதை வச்சு அரசியல் செய்கிறது ஒரு வழக்கமான ஒரு விஷயம். அப்படி வழக்கம் போல இந்த படுகொலை சம்பவத்தை முன் வச்சும் அரசியல் கணக்குகள் போடப்படுறதாமே அப்படின்னு நம்மள்கிட்ட சிலர் கேட்டதுனால அதை பற்றி விசாரிச்சதுல தான் திருபுவனம் அஜித்குமார் வீட்டுக்கு ஒரு திடீர் விசிட் அடித்தது மாதிரி நெல்லை கவின்குமார் வீட்டுக்கும் ஒரு சர்ப்ரைஸ் விசிட் அடிக்கிறதுன்னு முடிவு செஞ்சிருந்தாராம் நடிகர் vijay. ஆனால் இப்போதைக்கு நெல்லைக்கு போக வேணாம் அப்படின்னு ஒரே அடியாக தடுத்துட்டாராம் ஆதவ் அர்ஜுனா. அரசியலில் இதெல்லாம் நல்ல மூவ் தானே, vijay ஏன் ஆதவ் அர்ஜுனா தடுத்தாரா அப்படின்னு இது பற்றி தவெக வட்டாரங்களை நம்ம விசாரிச்சப்போ, ஜாதி ஆணவ படுகொலையினால பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை சந்திக்கிறது நல்ல அரசியல் தான், இதை ஆதவ் அர்ஜுனாவும் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. ஆனால் அதே நேரத்தில் அப்படி vijay அந்த குடும்பத்தை நேரில் போய் ஆறுதல் சொன்னால் அதை அந்த பகுதியை சேர்ந்த மற்ற பெரும்பான்மை ஜாதியினருக்கு இது பிடிக்காது, இதனால நம்மளை வெறுக்க தான் செய்வாங்க, எதுக்கு அவங்கள பகைச்சிக்கணும் அப்படிங்கிற கேள்வியை திரும்ப திரும்ப ஆதவ் அர்ஜுனா முன்வைக்கிறாராம். இதனால தான் நெல்லைக்கு புறப்பட்ட விஜயோட வண்டி ஜர்க்காகி சென்னையிலே நின்றுடுச்சு அப்படின்னு சொல்றாங்க தவெக வட்டாரத்தில். சரி, இந்த கொலை சம்பவங்களை விடுங்க. மோடி தமிழகத்துக்கு வந்தப்ப ஓபிஎஸ்ஸை மீட் பண்ண டைம் கொடுக்காம போனதுனால டென்ஷன் ஆகி என்னென்னவோ அறிக்கையெல்லாம் விடுறாரு, என்ன பிளான்ல இருக்காராம் அப்படின்னு விசாரிச்சோம். அதுல கிடைச்ச அப்டேட்டை தான் நம்ம அடுத்ததா பார்க்க போறோம். தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் மோடியை எப்படியாவது சந்திச்சு பேசணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே கெஞ்சி கூட பார்த்தாரு ஓபிஎஸ். ஆனா எதுவுமே நடக்கல.
இதனால ஓபிஎஸ் கூடவே இருக்கிறவங்களும் செம்ம கடுப்பில் இருக்காங்களாம். இவங்களை கூல் பண்றதுக்காக திடீர்னு மத்தியில் ஆளுற பாஜக கூட்டணி அரசை கடுமையாக விமர்சித்து அறிக்கை வெளியிட்டாரு ஓபிஎஸ். இதே கோபத்தோட ஒரு பிரஸ் மீட்டு நடத்தவும் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியானுச்சு. ஓபிஎஸோட கோபத்துக்கு திரியா இருந்து விளக்கேத்தி வச்சுக்கிட்டு இருக்கிற நம்ம பண்ருட்டி ராமச்சந்திரன் அப்படியே vijay பக்கம் அவரை தள்ளிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு கணக்கை போட்டு காய் நகர்த்திட்டு இருக்காரு. இந்த கூத்துக்களை எல்லாம் பார்த்த பாஜக தரப்பு உடனே ஓபிஎஸ்ட ஒரு ஃபோனை போட்டு பேசியிருக்குது. இதுக்கெல்லாம் ஏன் டென்ஷன் ஆகுறீங்க, ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் அப்படின்னு சொல்ல ஓபிஎஸும் உடனே கூலாகி ஆஹா வெற்றி நமதே வெற்றி நமதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காராம். பாஜகவோட சில தலைகள்லாம் சென்னையில் தேர்தல் வேலைகளை ரொம்ப மும்முரமாக ஆரம்பிச்சிட்டாங்க போல, என்னவா அப்படின்னு விசாரிச்சதுல கிடைச்ச அப்டேட் தான் இன்னைக்கு நம்ம டிஜிட்டல் திண்ணையோட லாஸ்ட் அப்டேட். அதிமுக பாஜக கூட்டணியில எப்பவுமே பாஜக அவங்களுக்கான தொகுதிகளை அவங்களே எடுத்துருவாங்க. அப்படிதான் இப்பவும் பாஜகவோட தமிழிசை சவுந்தரராஜன், வினோத் செல்வம், எஸ் ஜி சூர்யா இவங்கெல்லாம் தி நகர், துறைமுகம், வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிகளில் தேர்தல் பணிகளை ரொம்ப ஜரூரா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆயிரம் விளக்கு தொகுதியில குஷ்பு தான் போட்டியிடுவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல அங்கேயும் தேர்தல் வேலைகளில் பாஜகவினர் ஒரு பயங்கர பிஸியாகி இருக்காங்க. துறைமுகம் தொகுதியில மார்வாடிகள் உள்ளிட்ட வட இந்தியர்கள்லாம் கணிசமா இருக்கிறதுனால வினோஜ் செல்வம் ரொம்பவே நம்பிக்கையோட இருக்கிறாராம். பாஜகவோட அசைக்க முடியாத பிராமணர் வாக்குகளை மலை மாதிரி நம்பிட்டு இருக்காராம் தமிழிசை சவுந்தரராஜன். ஐடி ஊழியர்களோட வாக்குகளை பக்காவா கவர் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கை போட்டுட்டு இருக்காராம் எஸ் ஜி சூர்யா. பாஜக விட இப்படி ஒரு கணக்கை போட்டா போதுமா, இது எங்க ஏரியா, நாங்க எங்களோட கோட்டையா ஒரு ஒரு ஏரியாவை செதுக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு இந்த தொகுதிகளுக்காகவே காத்திருக்க அதிமுகவினர் சும்மா இருப்பாங்களா? தேர்தல் கூட்டணியே இப்போதான் செட் ஆகியிருக்கு, அதுக்குள்ள தொகுதிகளையே அவங்களே முடிவு செஞ்சுட்டா நாங்க சும்மா விட்டுருவோமா அப்படின்னு அதிமுகவினர் ரொம்ப கொதிக்கிறத பார்த்தா ஆகா சீக்கிரமே ஏதோ ஒன்று பெருசாக நடக்க போகுது கன்ஃபார்ம் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க அந்த ஏரியா மக்கள்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.